வாழ்க வளமுடன். நான் உங்கள் Radha Malar. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் மன நிறைவோட சந்தோஷமாக இருக்கணும். எங்கள் மாயாக்குட்டியை பாருங்க, நாங்கள் வீடியோ எடுக்கணும்னா மொத்தால வந்து உட்காந்துக்கிடுவாங்க. எங்கள் மாயா செல்லக்குட்டி. உங்களையெல்லாம் அவங்களும் பார்க்கணுமா? அவங்களையும் நீங்கள்லாம் பார்க்கணும். நீங்களாம் லைக் போடணும், கமெண்ட் போடணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். எங்கள் மாயா செல்லக்குட்டியை பாருங்க. இவங்க மட்டும் இல்லை, நான் வெளியில் உள்ள நிறைய பாவம் ஸ்ட்ரீட் டாக்டர்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களுக்குலாம் என்னால் பிடிச்ச சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இது இதோட மட்டும்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கணும். இங்கே பாருங்கள். அதனால் இது எப்போ பார்த்தாலும் நம்மளை கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி நான் ஒரு கோயில் தான் சொல்ல போகிறேன். நம்ம மதுரையில் வந்து சூப்பர் கோயில் அது, பழமை வாய்ந்த கோயில் அது. நான் அடிக்கடி போவேன். ஆனால் இவ்வளோ நாள் நான் யூடியூப்பில் வந்து அந்த கோயிலை பற்றி சொன்னது கிடையாது. பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையிலே மெயினாக வந்து பெரியார் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்கும் இன்மையில் நன்மை தருவார் கோவில். சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் அது. பெரிய கோயில் உள்ள. அதை விட நம்ம சிவன் கோவில்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே சிவன் இன்மையில் நன்மை தருவாராக இருப்பார். நல்ல பெரிய சிவலிங்கம் இருக்கும். பின்னால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சிவனும் பார்வதியும் அப்படியே நம்மளுக்கு சிலையாக இருப்பாங்க. பெரிய சிலையாக இருப்பாங்க. பார்வதியும் சிவனும் அந்த சிவனுக்கு லிங்கத்துக்கு பின்னாலேயே இருப்பாங்க. பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கும். ஆனால் நிறைய கல்யாணம் நடக்கும், நிறைய பொண்ணு மாப்பிள்ளை பேசி முடிப்பாங்க, நிறைய விசேஷங்கள் இங்கே நடக்கும். நல்ல சூப்பர் கோவில் அது. ஆனால் இது வரைக்கும் வந்து எவ்வளோ பேர் போயிருக்கீங்கன்னு தெரியாது. ஆனால் நான் அடிக்கடி போவேன். இன்றைக்கி யதார்த்தமாக வந்து நான் நம்ம ஜென்ம நட்சத்திரம் வரும் இல்லையா, அது எப்போ வருது என்னன்றதை நம்ம அவ்வளோவா நம்ம பார்க்க மாட்டோம். நம்ம பார்க்க என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம கண்ணில் பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நம்ம ஏதாவது நம்மளுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்னா ரொம்ப நல்லது. மயமா போ, உட்காரு உட்காரு மயமா உட்காரு தங்கம், ஆ உட்காரு உட்காரு, தங்க பிள்ளை இல்லை உட்காரு. அந்த மாதிரி நம்ம நட்சத்திரம் வரும்போது நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. இன்றைக்கி திங்கக்கிழமை இல்லை, சிவனுக்கு உகந்த நாள் இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டேன், காலையிலேயே நான் நேராக இன்மையில் நன்மை தருவார் கோயிலில் போனால் சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அலங்காரம், நல்ல கூட்டம், நல்லா சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன். இதுக்கிட்ட வந்து லலிதா ஜுவல்லர்ஸ் கிட்ட வந்து ஆப்போசிட்டில் சூப்பராக ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, நல்லா இருந்துச்சு. ஆனால் அங்கேயும் பெருமாளையும் பார்த்துட்டு அப்படியே நடந்து மீனாட்சி அம்மன் கோயில் வந்துட்டேன். மீனாட்சி அம்மன் கோயிலில் நல்ல கூட்டம் பார்த்துக்கோங்க, சரியான கூட்டம். சரி டிக்கெட் எடுத்து போய் நல்லா பார்த்துட்டு மீனாட்சி அம்மாவையும் பார்த்துட்டு சூப்பர் அலங்காரத்தில் இருந்தாங்க மீனாட்சி அம்மா. பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. நல்ல கூட்டம், சரியான கூட்டம். டிக்கெட் எடுத்து போனாலுமே ஒரு ஒரு மணி நேரம் வருஷம் நிற்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதோட நல்லா அங்கே சாமி கும்பிட்டுட்டு சரி தாய் வீட்டுக்கு வந்துட்டு நம்ம பசியோடு வரக்கூடாதுல்ல, எப்போது தோணும் போதே சாப்பிடுவேன் நான். இன்றைக்கி என்னமோ தெரில, கோயிலுக்குள்ளே போனோடனே நான் காலையிலேருந்து சாப்பிடல, சாப்பிடாமே கோயிலுக்கு போயிட்டேன். சரி பசிச்சுச்சா நம்ம அம்மா வீட்டுக்கு வந்துட்டு நம்ம எப்படி சாப்பிடாம போகிறதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு போயிட்டு கொஞ்சம் தான் கூட்டம் இருந்துச்சு.
பரவாயில்லாமல் இருந்துச்சு. ஒரு பந்தி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அடுத்த பந்தியில் வந்து போய் பார்த்திங்கன்னா நல்லா இலை போட்டு அப்பளம் பாயாசத்தோட ரெண்டு கூட்டு சாம்பார் மோர் ரசம் நல்லா மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து எப்போவுமே போட்டுக்கிட்டே இருப்பாங்க சாப்பாடு. நான் வந்து ஏற்கனவே ஒரு தடவை சாப்பிட்ருக்கேன், இன்றைக்கி ரெண்டாவது தடவை சாப்பிட்டேன். எதுவுமே நம்மளுக்கு வந்து அது கிடைக்கணும்னு இருக்கும்போது தான் கிடைக்கும் போல். இன்றைக்கி எப்போவும் கூட்டம் அதிகமாக இருக்கும், அதனால் டக்குன்னு பார்த்தோன்னே நான் வந்துடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் போனதுனால பன்னெண்டு மணிக்கெலாம் போனதுனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இதே ஒரு மணிக்கு மேலே போனோம்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். சரி கூட்டம் கம்மியாக இருந்தோன்னே சரி நம்ம தாய் வீட்டுக்கு வந்துட்டு நம்ம தாய் வீட்டு சாப்பாடு எப்படி சாப்பிடாம போகிறதுன்னு சொல்லிட்டு என்னதான் நம்ம நம்ம சமைச்சு சமைச்சு சாப்பிட்டாலும் நம்ம இந்த மாதிரி கோயிலில் போய் உட்காந்து இலை போட்டு சாப்பிடும்போது அது ஒரு மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நம்ம கல்யாண வீட்டில் போய் சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு திருப்தியாக அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துட்டு மனசுக்கு நிறைவோடு. அது இன்றைக்கி என்னோடய சுவாதி நட்சத்திரம். யதார்த்தமாக காலையில் காலண்டரை பார்த்தேன், சுவாதி நட்சத்திரம் இருந்துச்சு. டக்குன்னு காலையில் குளிச்சுட்டு எட்டு மணிக்கே ஓடிட்டேன். அப்போ தான் இந்த வெயிலுக்கு முன்னால் போய் எல்லா கோயிலையும் சுற்றி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்போவாவது நம்மளுக்கு தோணும், காலண்டரை பார்க்கணும்னு தோணும். அது பார்க்கும்போது கரெக்டாக அமையும் ஒவ்வொரு நாளைக்கு. அப்படி அமையும் போது டக்குன்னு நான் கிளம்பிடுவேன், ஏதாவது ஒரு கோயிலுக்கு கிளம்பிடுவேன். ஆனால் முடியும் போது வந்து நம்ம மதுரையில் இருக்கவங்களாம் அந்த இன்மையில் நன்மை தருவார் கோயில் போயிட்டு வாங்க, சூப்பராக இருக்கும் கோயில். உள்ளே நல்ல பெரிய கோயில் பார்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த இப்போ இந்த கோயில். ஆனால் உள்ளே வந்து எல்லாருமே கேமரா அலோடு கிடையாது. மீனாட்சி அம்மன் கோயிலையும் நம்ம வெளியில் கேமரா கொடுத்துட்டு போயிடணும், டோக்கன் போட்டுட்டு போயிடணும், வெளியில் வச்சுட்டு போயிடணும். திருப்பதி மாதிரி ஆகிப்போச்சு. அதே மாதிரி இன்மை நன்மை தருவார் கோயிலையுமே ஃபோட்டோ எடுக்கலாம் அலௌடு இல்லை. அதனால் சும்மா வெளியில் மட்டும் நம்ம அந்த கோயிலோட இது எப்படி இருக்கும் என்னன்றதை மட்டும் இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு வந்தேன் கொஞ்சமாக. சரி அதை நம்ம நம்மளோட உறவுகள்கிட்ட காட்டுவோம் அப்படின்ட்டு. அதே மாதிரி மீனாட்சி அம்மன் கோயில்லையும் வெளியில் நல்லா கூட்டமாக இருந்துச்சு, அதையும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, நம்மளால் முடிஞ்ச உதவிகளை எல்லாருக்கும் பண்ணுங்கள். வெளியில் அந்த பறவைகளுக்கு தண்ணி வைங்க, விலங்குகளுக்கு இந்த நம்மளால் முடிஞ்ச டாக்ஸு மாடு இதெல்லாம் வருதுல்ல, அதுகளுக்கு நம்மளால் முடிஞ்ச சாப்பாடை கொடுப்போம். அது பூரா நான் கொடுத்துட்டே இருப்பேன். நான் என்னால் முடிஞ்சதை நான் அதுகளுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பேன். பாவம் அதுகளுக்கு வாயாக இருக்குது, யார்கிட்ட போய் கேட்குங்க. மனிதர்களாவது ஏதாவது கேட்டு வாங்கி சாப்பிட்ருவாங்க, அவங்களுக்கும் செய்வேன். என்னால் முடிஞ்சதை சாப்பாடு வாங்கி கொடுப்பேன், என்னால் முடிஞ்சதை அவங்களுக்கு டீ வாங்கி கொடுப்பேன், இல்லை இருபது ரூபா கையில் கொடுப்பேன். வயசானவங்க வரும்போது மனசு கஷ்டமாக இருக்கும். முடிஞ்சதை என்னத்தை கொண்டு போக போகிறோம் போங்க, நம்ம நம்ம சாப்பிடாததா ஒரு நாளைக்கு நம்ம சாப்பிட்டா எவ்வளோ செலவாகும். நம்ம ஒரு டீயை கட் பண்ணால் இருபது ரூபா சரியாக போச்சு. அதனால் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை எல்லாருக்கும் பண்ணுங்க. நான் என் நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது, இருக்கிற வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் நல்லது செஞ்சுட்டு போவோம். ம் இதுதான் இன்மையில் நன்மை தருவார் கோயில். நம்ம பெரியார் பக்கத்துலேயே இருக்கும். பெரியாருக்கு பக்கத்தில் நம்ம உள்ளே வந்தோம்னா இருக்கும். ஆனால் இந்த கோயில் வந்து சிவகங்கை தேவஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்டதுன்னு போட்டிருப்பாங்க.
நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. உள்ளுக்குள்ளே பெரிய கோயில். வெளியில தான் நம்மளுக்கு கொஞ்சம் சின்னதாக தெரியும். ஆனால் உள்ளே போனோம்னு வச்சுக்கோங்க, பெரிய கோயில். கால பைரவர் எல்லாம் தனித்தனியாக சூப்பராக இருப்பாங்க பார்த்துக்கோங்க. இங்கே அம்மாலாம் தனியாக இருப்பாங்க. அடுத்து பாருங்கள், மீனாட்சி அம்மன் கோயில் வந்துட்டேன். மீனாட்சி அம்மன் கோயில் நல்ல கூட்டம், நல்லா இருந்துச்சு. நெட்டுக்கும் வெறும் கடை. ஏன்னா நம்ம கோயிலுக்குள்ளே தான் செல்லு கொண்டு போகக்கூடாது இல்லையா? கோயிலுக்குள்ளே நல்ல கூட்டம். நான் அதனால் நம்ம கோயிலுக்கு வெளியில் தான் எடுக்க முடியும். வீடியோ எதுக்கு எடுக்கணுன்னா நம்ம வெளியில் தான் எடுக்கணும். சூப்பராக இருந்துச்சு, நல்ல கூட்டம். எவ்வளோ நாள் நம்ம நம்ம மீனாட்சி அம்மாவை போய் எத்தனை ட்ரிப்பு பார்த்தாலும் நம்மளுக்கு சலிக்கவே சலிக்காது பார்த்துக்கோங்க. அப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக பார்க்கணும்னு நினச்சோம்னா கரெக்டாக நம்ம ஒரு பன்னெண்டு மணிக்கு போனோம்னா சரி, மத்தியானம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் நம்மளுக்கு. ஃப்ரீயாக இல்லாட்டாலும் அந்த ஒரு மணி ரெண்டு மணிக்கு சீக்கிரம் சீக்கிரம் விட்டுருவாங்க நம்மளுக்கு உள்ளே. கொஞ்சம் நம்ம பார்த்துட்டு வர்றதுக்கு நல்லாயிருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே நம்மளுக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குங்க, ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம மன பாரமெல்லாம் இறங்கிரும் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே. வாழ்க வளமுடன்.